Hi friends, நம்ம எல்லாருக்கும் தெரியும், சில நேரங்களில் நாம் ஒரு விஷயத்தை பற்றி ஓவராக யோசிக்கிறோம். அதுதான் Overthinking. சைக்காலஜியில் சொல்லுவாங்க, Overthinking அப்படின்னா ஒரு சிம்பிள் ப்ராப்ளம்க்கு கூட நம்ம மண்டையை பிசைஞ்சு ரிப்பீட்டாக ரிப்பீட்டாக யோசிக்கிறது தான். இது நார்மலாக தோணலாம், ஆனால் ஒரு நீண்ட காலத்தில் அது மன அழுத்தத்தையும் ஆங்ஸைட்டியும் உருவாக்கும். இமேஜின் பண்ணுங்க, எக்ஸாம் வந்துடுச்சு, நோட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்க. ஆனால் எக்ஸாமுக்கு முன்பு மூளை நான் ஃபெயில் ஆவேனா, என்னோட ஃப்யூச்சர் என்ன ஆகும்னு கேள்வி கேட்டுக்கிட்டே சின்ன விஷயத்தை பெருசாக்கி விடும். இதுதான் Overthinking effect. ஸ்டடீஸ் சொல்லுது, ஓவர் திங்கிங்னால நம்ம பிரெயினில் கோர்ட்டிசோல் ஹார்மோன் அதிகரிக்கும். இதுவே ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால் ஃபோக்கஸ் குறையும். அதனால ப்ரொடக்டிவிட்டி, ஸ்லீப், ரிலேஷன்ஷிப் எல்லாம் பாதிக்கப்படும். சிலர் தாட்ஸில் சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் தங்களோட வாழ்க்கையை வாழாமலே ஒரு மென்டல் ப்ரிசன்ஸில் அடைஞ்ச மாதிரி இருக்கும். இது ரொம்ப வலி தரக்கூடியது. ஆனால் ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஓவர் திங்கை குறைக்க சைக்காலஜியில் சிம்பிள் டிப்ஸ் கொடுக்குது. ஜேர்னலிங், உங்கள் தாட்ஸை பேப்பரில் எழுதுங்க. Mindfulness, இப்போ நடக்கிறதுல கவனம் செலுத்துங்க. டிசிஷன்ஸ் டெட்லைன், ஒரு டிசிஷன் எடுக்க டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இது எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா மனசு கிளியராக இருக்கும். நினைவில் வைங்க, லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் வந்து போகும். ஆனால் நம்ம மூளை அவைகளை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம க்ரோத் முடங்கிடும். So stop overthinking, start living.